யாருமே இல்லை, ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க எனக்கு ஆள் இல்லை. ஓபிஎஸ் வீட்டில் போய் உதவி கேட்குறேன், பவுன்சரை வச்சு பிடிச்சி வெளியே தள்ளி விடுறாங்க. ஏன்
அப்படின்னா எடப்பாடி கூட சேர்ந்திருக்க வேண்டியதானே?
கஷ்டம்னு போனால் ஒரு உதவி பண்ண வேண்டியதானே, இல்லைன்னா போன்னு சொல்ல வேண்டியதானே. பவுன்சரை விட்டு கையை பிடிச்சி இழுத்து வெளியில விடுறது.
ம்
அப்போ நான் ஒரு லேடி, அப்புறம் என் ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துவேன்ல. ஏன் வேலை கொடுக்கல? யாரும் உங்களுக்கு வேலையே கொடுக்கலையா? நான் சொன்னேன், உங்கள் கல்யாண மண்டபத்தில் வேலை கொடுங்க, கேப்டனுக்கு இங்கே கோயில் கட்டியிருக்கீங்கல்ல, காலையில் சாயந்தரம் நான் இதை பெருக்கி தொடச்சி நான் விளக்கேற்றுறேன் அவருக்கு அப்படின்னு ஒரு மேனேஜரை கூப்பிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து இவங்களை அனுப்புங்க அப்படின்ட்டாங்க. இளைய தளபதி விஜய், சாரி இளைய தளபதின்னு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு கடனை உடனே இல்லை இப்போ நம்ம சேனலுக்கு வர்றேன், ஏதோ ஒரு ஹெல்ப் யாரோ ஒருத்தவங்க பண்ணி நான் போய் பத்தாயிரம் கொடுத்து வீட்டையே எடுத்துட்டா கூட அடுத்த மாதம் நான் எங்கேருந்து வாடகை கொடுக்குறது?
ம் ம்
வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் நடிகை, நீங்கள் வந்து உங்களை நாங்கள் வேலை வாங்க முடியாது, ஏஜ் ஆயிடுச்சு, அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர் ஆகக்கூடிய வயசில் நாங்கள் எப்படி வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறோம்.
ம் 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 இதுக்கு முன்னாடியா நடிகர் சங்கத்துல எனக்கு என்னோட நிலை இப்படி இருக்கு, நான் பதினாறு வயசுல இருந்து நடிக்கிறேன், எனக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லை, நீங்க முறையிடவே இல்லையா?
விஷால் சாரை ஏன் போய் பார்க்கல? முன்னால் நிறைய ஆக்டர்ஸுங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கு போயிருக்கு, இறந்தும் போயிருக்காங்க. இவ்வளோ பேருக்கும் எந்த உதவியும் வரல, நமக்கு மட்டும் இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு நான் போகலை. பேசின காலத்தில் பத்தாயிரம் ரூபாய் ஒரு மீட்டிங்க்கு நான் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து மாதத்தில் ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் வரும், சமயத்தில் ஆறு மாதம் கூட்டம் இருக்காது, ஒரு வருஷம் கூட்டம் இருக்காது. எலெக்ஷனுக்கு போகும்போது அம்மா பணம் கொடுப்பாங்க. இப்படி தான்.
Naadhas நேயர்களுக்கு திருவேங்கடத்தின் இனிய வணக்கம். சினிமா தொடர்பான நேர்காணல்கள் பலவற்றை நமது Naadhas நடத்தி வரும் வேளையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நடிகை வாசுகி. வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்.
ஆமாப்பா,
ஆனால் அதே கூலிங் கிளாஸு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
இருக்குப்பா, இருக்கு இருக்கு.
ஆனால் உங்களை பற்றின செய்திகள்லாம் பார்க்கும்போது நான் பாத்ரூம் கழுவ கூட தயார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு வருது, உண்மைதானா?
அப்படின்னா அப்புறம் வேற பொழைக்க வயிற்று பொழப்புக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, பாத்ரூம் கழுவ கூட தயார், நாலு வீட்டில் வேலை செஞ்சு சாப்பிட்றேன்னு தானே சொல்ல முடியும். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், என்னோட இன்டர்வியூஸில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. புருஷன் இல்லை, புள்ள இல்லை, யாரும் இல்லை இல்லை தம்பி, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
இல்லை, நிச்சயமா. ஒரு நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது எத்தனை வயசுமா உங்களுக்கு?
எனக்கு ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு வயசு இருக்கும்.
இன்னைக்கு நடிகைகிட்ட வயசு கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்குறேன்.
அறுபது. நடிகைங்கிறது வந்து வேற தம்பி, நான் வந்து உங்களுக்கு அம்மா மாதிரி, அம்மாட்ட வயசு கேட்கலாம்.
ம் ம் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருப்பீங்களா?
ஆமாம், தெலுங்குல ஐம்பது படம், தமிழில் ஒரு எழுபத்தஞ்சு படம்.
இத்தனை ஆண்டுகால சினிமா பயணம், தெலுங்குல வேற பண்ணியிருக்கீங்க, தமிழ் தெலுங்கு, இருபத்தி ரெண்டு வருஷம் அதிமுகவில் நட்ச நட்சத்திர பேச்சாளர் அந்தஸ்தோட பேசியிருக்கீங்க.
தெலுங்குல தான் நிறையா படம். ஆமாம், கரெக்ட்.
ஆனால் பணம் இல்லைன்னு சொல்லும் போது லைட்டாக அடிக்குதோ?
இல்லை இல்லை, லைட்டாலாம் இடிக்கலை, நீங்கள் நியாயமாக தானே கேட்குறீங்க. நான் கரெக்டான கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. க கரெக்டான கேள்வி, நான் அதை கரெக்டாக பதில் சொல்லணும். பணம் இல்லைன்னா தம்பி இப்போ எப்படின்னா, வேணும்னே வந்து பணத்தை படம் எடுத்தோ இல்லை ஏதோ ஒரு வழியில் நிறைய நடிகைங்க அழிச்சிருக்காங்க. நிறைய நடிகர்கள் நடிகைகள் படம் எடுத்திருப்பாங்க, இல்லை வட்டிக்கு கொடுத்துருப்பாங்க, இப்படிலாம் அழிச்சிருப்பாங்க. நான் வந்து அப்படிலாம் வந்து எந்த ஒரு படமும் எடுக்கலை, யாருக்கும் இது பண்ணலை.
அப்புறம்
எனக்கு சேர்த்து வச்சுக்க தெரியல. சேர்த்து வச்சுக்க தெரியலனா வயசானதுக்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கல. இப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே எனக்கு வயசாயிருச்சு.
ம்.
நான் அதிமுகலையும் கூட்டம் பேசியிருக்கேன். படத்துல எல்லாம் தம்பி அதிமுகவில் ஒரு கூட்டம், அதாவது because அம்மா புரட்சி தலைவி இருக்கும்போது பேசின காலத்தில் பத்தாயிரம் ரூபாய் ஒரு மீட்டிங்க்கு நான் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து மாதத்தில் ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் வரும். சமயத்தில் ஆறு மாதம் கூட்டம் இருக்காது, ஒரு வருஷம் கூட்டம் இருக்காது. எலெக்ஷனுக்கு போகும்போது அம்மா பணம் கொடுப்பாங்க. இப்படி தான். இது எப்படின்னா, எங்கள் அப்பா வந்து தலைவர் எம்ஜிஆர்ட்ட இருந்தார் அந்த காலத்தில், தொண்டர் தொண்டர் பட தலைவர்.
ம்.
ஆல்ரெடி உங்களுக்குலாம் தெரியும், என் ஊர் சொந்த ஊர் காரைக்குடி, நான் படித்தது பிறந்தது எல்லாம் எங்கள் ஊர். இப்போ கூட எங்கள் ஊருக்கு தான் போயிட்டேன்.
ம். ம்.
இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா தம்பி, நல்லா தான் சம்பாரித்தேன், பட் நான் சேர்த்து வச்சுக்கல.
ம். ம்.
அதே நேரம் இன்னொன்று என்னென்ன தம்பி, கணவனும் இல்லை, குழந்தையும் இல்லை, என்னோட வாழ்க்கையை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்கலை. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், அப்படிதான் நான் வாழ்ந்துட்டேன்.
ம். இத்தனை படங்கள் வடிவேலு கூட, கவுண்டமணி கூட, செந்தில் கூட,
இல்லை தம்பி, வடிவேலு கூட இல்லை, சாரி, ஒன்லி தமிழ் கவுண்டமணி செந்தில் தான்.
வடிவேலு சார் கூட ஒரு படம் கூட பண்ணல.
அவருக்கு ஜோடியா பண்ணலை, அவர் காம்பினேஷன் பண்ண ஆ இருந்தேனே சந்திரலேகா விஜய், இளைய தளபதி விஜய், சாரி இளைய தளபதினு சொல்லக்கூடாது, தளபதி விஜய்.
அவர் இருந்த படங்கள்ல இருந்திருக்கீங்க. எது? ம். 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 ம்.
நாங்கள் நடிக்கும் போது இளைய தளபதினு தான் கூப்பிடுவாங்க.
இந்த மாதிரி கவுண்டமணி, செந்தில், செந்தில்னா ஒரு பீக் ஆக்டர் காமெடியனா இருக்கும்போது அவங்க கூட நடிச்சவங்களுக்கு நிறைய சம்பளம் வாங்கியிருப்பாங்கன்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க.
ஆமாம், இருங்க வர்றேன். அதிகமாக அதாவது கவுண்டமணி சாரோட ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் நடிச்சிருக்கலாம். ஒரு படம் ரெண்டு படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவருக்கு ஜோடியாக அஞ்சு படம் பண்ணேன்.
ம்.
சின்னத்தாயி, நம்ம ஊர் பூவாத்தா, ரிக்ஷா மாமா, இதய வாசல், வேலை கிடைச்சாச்சு.
வேலை கிடைச்சாச்சா?
அதான் நீங்களே கரெக்டாக சொல்கிறீங்களே.
ம்.
அஞ்சு படம் அவரோட வந்து நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நிறையா காம்பினேஷன்ஸ், கட்டபொம்மன், குறிப்பாக அண்ணன் சரத்குமார் ஹீரோ, அதில் மாமி கேரக்டரில் வருவேன்.
ம். ம்.
அவர் பொம்பளை கெட்டப்பில் இருப்பார், அது எனக்கு தெரியாது. அதில் கவுண்டமணி இருப்பார், எனக்கு ஜோடியாக பிரசன்னா. நிறையா காமெடிகள் பண்ணியிருக்கேன் விவேக்கு கூட, வடிவேலு கூட. பட் நீங்கள் என்ன நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா, லட்சக்கணக்கில் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஐயாயிரம் ரூபா தான் ஒரு படத்துக்கு அப்போ ஹையஸ்ட் சம்பளம். பெருசாக ஒரு சம்பளமும் இல்லை எங்களுக்கு. பத்தாயிரம் நம்ம ஊர் பூவாத்தா, அந்த படத்தை விட்டுட்டேன் பாருங்க. அது அதையும் சேர்த்தா ஆறு படம் அவருக்கு ஜோடியா, முரளி ஹீரோ அதில் ஆறு படம் அவரோட ஜோடியாக நடிச்சிருக்கேன். நம்ம ஊர் பூவாத்தாத்தில் நல்ல கேரக்டர், லென்த்து கேரக்டர், கதை கதையோட ஸ்டோரியோட ஒட்டி வரும். பத்தாயிரம் ஐயாயிரம் தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் எப்படி என் குடும்பத்தை நான் காப்பாற்றுறதா? எங்கள் அம்மாவுக்கு கேன்சரு, எங்கள் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு, என் குடும்பத்தை நான் பார்க்குறதா, இல்லை நான் இடம் வாங்கி போடுறதா, நான் சேர்த்து வச்சுக்கிறதா, வாடகை கொடுக்குறதா?
இந்த பிரச்சனை அதிமுகல ஜெயலலிதா இறந்த பிறகுதான் வெடிக்குதோ?
அப்படி கிடையாது ராஜா. அம்மா இருக்கும்போது அம்மா எங்களுக்கு மீட்டிங்க்கு தான் காசு கொடுப்பாங்க. எல்லா பேச்சாளருக்குமே லிஸ்ட்டு போட்டு கொடுப்பாங்க. அம்மா அம்மா அதாவது ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் ஒன்னில் தான் நான் அம்மாட்ட ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னால் நான் நிறைய படங்கள் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தமிழ், தெலுங்கு, தெ தெலுங்கில் வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது மோகன் பாபு அண்ணன், மோகன் பாபு சார்.
அங்கே உங்களுக்கு பேரே வேற இல்லை.
பேரை பாக்கிஜா, ஆந்திராவில் வேறு பேர். தமிழில் வா வாசுகி, தலைவர் எம்ஜிஆர் வச்சாங்க. எங்கள் ஊர் காரைக்குடிக்கு வந்திருந்தார் தலைவர். அப்போ எங்கள் அப்பா தொண்டர் பட தலைவராக இருக்கும்போது கொண்டு போய் கொடுத்தாரு. வாசுகி நம்ம தமிழ்நாட்டில் தான். ஆந்திராவில் போனால் வாசுகின்னா யாருன்னு கேட்பாங்க. பாக்கிஜா அப்படின்னா இப்போ கூட சமீபத்தில் ஆந்திரா போயிட்டு வந்தேன். டெப்டி சிஎம் பவன் பவன் கல்யாண் இருக்காங்க இல்லையா?
முதல்ல நான் இதை கிளியர் பண்ணணும்னு விரும்புகிறேன்.
ஆ பண்ணுங்க.
நீங்கள் காரைக்குடியில் இருக்கீங்களா இல்லை ஹைதராபாத்தில் இருக்கீங்களா?
ஆமாம்,
முதல்ல இப்போ இங்கே இப்போ இங்கே இருக்கீங்க.
ஹைதராபாத்ல எல்லாம் இல்லை ராஜா, ஹைதராபாத்ல எல்லாம் போய் ரிட்டர்ன் ஆயாச்சு.
ம் ம்
ஹைதராபாத்துக்கெல்லாம் போய் வீடெல்லாம் இருந்து எடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து மறுபடியும் சீரியல் வரும், மறுபடியும் படம் வரும். அப் ஆமாம், தெலுங்குல வாய்ப்பு கிடைக்கணும்னா நான் தெலுங்குல ஆல்ரெடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன்.
அதாவது தெலுங்குல வாய்ப்பு கிடைக்குன்னு போனீங்க. ம்
அப்போ அங்கே ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க எனக்கு, ரோஷன் அப்படின்ட்டு சுமன் டிவி, உங்களை மாதிரி தான் இருப்பார் அந்த தம்பி. அவர் என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கும்போது நான் காரைக்குடிக்கு போனோன்னா அந்த ஃபோன் வந்தது, என்ன நீங்கள் காரைக்குடிக்கே போயிட்டீங்களாமே அப்படின்னு ஒரு அதை அந்த அந்த யூடியூப் சேனல் வந்து சென்னைக்கு வர வச்சு என்னை இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூ தெலுங்குல ரீச் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
ரீச் ஆனோன்னா எனக்கு ஃபஸ்ட்டு சிரஞ்சீவி என்ன ஒரு லட்ச ரூபா போட்டாங்க பேங்க்கில்.
ம் ம்
தமிழ்நாட்டில் யாருமே ஹெல்ப் பண்ணலையா, நாங்கள் ஃபஸ்ட்டு போடுறோன்னு சிரஞ்சீவி என்ன ஒரு லட்சம், அவங்க தம்பி ஒரு லட்சம். ஸோ அப்போ என்னன்னா, அப்போ இந்த பணங்கள்லாம் வந்த உடனே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இம்மிடியட்டாக நீங்கள் ஹைதராபாத் ஷிஃப்ட் ஆகுங்க, போனால் உங்களுக்கு பழையபடி சீரியல் வரும், படம் வரும், சீரி வெப் சீரியல் வரும், ஷார்ட் ஃபிலிம் வரும், எல்லாம் அப்படி. அப்புறம் நானும் எனக்கு ஆல்ரெடி நான் ஏற்கனவே நிறையா படங்கள் பண்ணி எனக்கு ஆந்திராவில் நல்ல பேர். ஏபி தெலுங்கானாவில் பாக்கிஜா காமெடி ஆக்டர்னா அவ்வளோ மரியாதை. ஒரு சாரீ கூட இன்றைக்கி இந்த இன்டர்வியூக்கு நான் இந்த சாரீ கட்டிட்டு வந்திருக்கேன்னா இது கூட ஒரு ஆந்திராவில் ஒரு பொண்ணு கிஃப்ட் கொடுத்தது தான். பாக்கிஜா அம்மானா என் மேலே உயிர். இப்போ சமீபத்தில் போயிட்டு வந்தேன், ஆந்திரா போயிட்டு வந்தேன், கனகதுர்கா விஜயவாடா போய் சாமி கும்பிட்டு வந்தேன்.
ம்
அங்கே கூட எனக்கு அவ்வளோ ரோட்டில் தேங்காய் விற்கிற பொண்ணு, தேங்காய் கடை அர்ச்சனை பழம் அந்த விற்கிற பொண்ணு, அம்மா பாக்கிஜா அம்மா எப்படிம்மா இருக்கீங்க தெலுங்குல, అమ్మగారు బాగున్నారండి, ఇప్పుడు ఇక్కడికి విజయవాడ వచ్చారండి, அப்படி அழகா நல்லா இருக்கீங்களா இங்கே அப்படின்னு என் மேலே அவ்வளோ தேங்காய் விற்கிற பொண்ணு எனக்கு கூட்டிகிட்டு போய் டிஃபன் வாங்கி கொடுக்குது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ரூபாய்க்கும் எனக்கு வழி இல்லை அப்படின்ற ஒரு நிலை தெரியுது. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இவ்வளவு ஒரு பணம் சம்பாதிக்கிறோம், அதுக்காக செலவு பண்ணுறோம் வாழ்வாதாரத்துக்காக. அதை தாண்டி என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை அப்படிங்கிறது நான் சேமிச்சு வைக்கலன்றதை தாண்டி வேற எதுக்கோ செலவு பண்ணிட்டாங்க. ஒருவேளை மருத்துவ செலவாக இருக்கலாம். அந்த மாதிரி என்ன செலவுல சிக்கினாங்க?
ஆ அது அது கரெக்டு நீங்கள் கேட்குறது. மருத்துவ செலவுங்கிறது எங்கள் அம்மாவுக்கே நிறைய செலவு பண்ணேன். அம்மாவுக்கு கேன்சரு, அவங்கள கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியாதுல்ல, கேன்சர் வந்துட்டால் காப்பாற்ற முடியாது, நம்ம தாயாச்சே அப்படின்னு அவங்களுக்கு செலவு பண்ணேன். அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு வந்து யூட்ரஸ் மூணு கட்டி இருக்குது அப்படின்ட்டாங்க. அதுக்கு வந்து அம்மா இல்லை, புரட்சி தலைவி இல்லை. அவங்க இல்லாத காரணத்தினால அவங்க இருக்கும்போது நான் கூட்டத்துக்கெல்லாம் போய் சம்பாரிச்ச காதில் கொஞ்சம் நகை நட்டுலாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் விற்று விற்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
அது என்னோட உடம்பை நான் பார்த்துக்கணும்ல.
ம்.
இப்போ கண்ணு ஆப்ரேஷன் இப்போ எனக்கு ஆந்திராவில் பண்ணாங்க, ஹைதராபாத்தில் பண்ணாங்க. கேட்ராக்கு மாதிரி கண்ணில் புற விழுந்துருச்சு, கண்ணு மங்கலாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அப்புறம் ஆந்திராவில் இப்போ நான் இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு எனக்கு ஆந்திராவில் ஹைதராபாத்தில் அங்கே வந்து இது இருக்குது. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நடிகர் சங்கம் இருக்குல்ல, அது மாதிரி ஆந்திராவில் வந்து மா மூவி ஆர்டிஸ்ட் அசோசியேஷன். அங்கே நம்ம இங்கே தமிழ்நாடு மாதிரி இல்லாமல் அங்கே ஒரு லட்ச ரூபா கட்டணும் கார்டுக்கு.
ம்.
அந்த ஒரு லட்ச ரூபாயை அவங்களே கட்டிட்டாங்க
அப்ப இதுவரைக்கும் நீங்க நடிகர் சங்க மெம்பராவே இல்லாம இருந்தீங்களா?
ஆந்திராவில். நம்ம தமிழ்நாட்டில் மெம்பர்ஷிப் கார்டு இருக்குது, சந்தா கட்டலை.
தமிழ்நாட்டுல?
ஏன்னா நான் காரைக்குடிக்கு போயிட்டதுனால அந்த டச் விட்டுருச்சு.
ம். அப்ப சினிமால இருந்து டச் எப்பதான் விட்டுச்சு உங்களுக்கு?
சினிமா நான் கடைசியாக நடித்தது வசூல் ராஜா எம்பிபிஎஸ். அதில் ஒரு சீன் வருவேன்.
ம், ம்.
பிரகாஷ் ராஜ் வீ பிரகாஷ் ராஜ் சார் வீட்டில் வேலைக்காரியாக வருவேன்.
இதுக்கு முன்னாடியா நடிகர் சங்கத்துல எனக்கு என்னோட நிலை இப்படி இருக்கு, நான் பதினாறு வயசுல இருந்து நடிக்கிறேன், எனக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லை, நீங்க முறையிடவே இல்லையா?
விட்டாச்சு.
யார்கிட்ட?
நடிகர் சங்கத்தை ச- நடிகை சகிலான்னு அவங்க என்னை பேட்டி எடுத்தாங்க. அவங்க எடுக்கும்போது இதை தான் கேட்டாங்க, நீங்கள் ஏன்க்கா வந்து நடிகர் சங்கத்தில் நீங்கள் ஏன்க்கா இதை வந்து நீங்கள் ஏன் உங்கள் கஷ்டத்தை நீங்கள் சொல்லலை, நடிகர் சங்கத்துக்கு ஏன் கோரிக்கை வரல, நாசர் சாரை ஏன் போய் பார்க்கல, விஷால் சாரை ஏன் போய் பார்க்கல, கார்த்தியை ஏன் போய் பார்க்கலன்னு அவங்க தான் உங்களை மாதிரி எனக்கு மெமரி பண்ணாங்க. நான் அதுக்கு முன்னால் போய் பார்க்கல. ஏன்னா இதுக்கு எனக்கு முன்னால் நிறைய ஆக்டர்ஸுங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கு போயிருக்கு, இறந்தும் போயிருக்காங்க. இவ்வளோ பேருக்கும் எந்த உதவியும் வரல, நமக்கு மட்டும் இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு நான் போகலை. இருந்தாலும் அந்த ஆங்கர் கேட்ட கேள்வி, நீங்கள் ஏன் கோரிக்கை வைக்கல, நாசர் சாரை பாருங்க அப்படின்னு. சரி இது ஒரு முயற்சி எடுப்போமே அப்படின்னு நான் நடிகர் சங்கத்துக்கு போனேன். மறுபடியும் லெட்டர் எடுத்து கொடுத்தேன், மறுபடியும் இது பண்ணேன்.
கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதே விஷயங்களை பேசுனீங்க. என்னுடைய வாழ்வாதாரம் இப்படிதான் இருக்கு, நான் உதவியை நாடுறேன், எனக்கு எங்கேயாவது வேலை இருந்தா கொடுங்க, நான் எங்கனாலும் வேலை பார்க்க தயார், எனக்கு ஒரு அக்காமடேஷன் கொடுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கோரிக்கையெல்லாம் முன் வச்சிங்க.
ம் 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 ஆயிடுச்சு.
இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு, திருப்பி வந்திருக்கீங்க. என்னமாவது வாழ்வுல மாற்றம் நடந்திருக்கா? உதவி கிட்டுச்சா?
இல்லையே தம்பி திருவேங்கடம், இன்னும் அதே பொசிஷன் தான். இப்போ கூட காரைக்குடியில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீடு பார்த்தா பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கேட்குறாங்க. ஏதோ ஒரு கடனை உடனே இல்லை இப்போ நம்ம சேனலுக்கு வர்றேன், ஏதோ ஒரு ஹெல்ப் யாரோ ஒருத்தவங்க பண்ணி நான் போய் பத்தாயிரம் கொடுத்து வீட்டையே எடுத்துட்டா கூட அடுத்த மாதம் நான் எங்கேருந்து வாடகை கொடுக்குறது? வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஜவுளி கடையில் கூட ஒரு காலையில் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி, நீங்கள் நடிகை, நீங்கள் வந்து உங்களை நாங்கள் வேலை வாங்க முடியாது, ஏஜ் ஆயிருச்சு, அறுபதுக்கு வயசுக்கு மேலே ரிட்டையர் ஆகக்கூடிய வயசில் நாங்கள் எப்படி வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
என்ன காரணம், ஏன் கொடுக்கல? ம். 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 நீங்க வில்லிங்கா தான் இருக்கீங்க.
நான் ஒன்று ரெடி. ஏன் உங்கள் ஆஃபீஸில் வேறு வேலை கொடுங்களேன், காஃபி டீ ஊற்றி கொடுக்கறதுக்கு ஒரு ஆஃபீஸில் உங்கள் ஆஃபீஸில் வேலை கொடுங்க, அம்மா செய்கிறாங்க.
ம். ம், ம், ம். ம், ம். இல்ல நிச்சயமா நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு கை தேர்ந்த ஒரு அனுபவம் பெற்ற ஒரு நடிகையாக இருக்கும்போது ஆரம்பத்துல நீங்களே சொல்லியிருக்கீங்க, நிறைய இடத்துல பதிவு பண்ணிருக்கீங்க, வேலை நானே தேடிக்கிட்டேன், நடிப்புக்கான வாய்ப்பை நானே தேடிக்கிட்டேன் அப்படின்னு.
ஆ ம் அதான் உண்மை.
இப்ப அடையாளத்தோடு இருக்கிற உங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு தேட முடியாதான்னு கேட்ப கேட்பாங்கல்ல.
ம் வாய்ப்பு ஒண்ணுமே வரலையே திருவேங்கடம் தம்பி.
என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அது அதுதான் வந்து இப்ப இவ்வளோ சேனல்ஸ் இருக்கு, ஜீ தமிழ் இருக்கு, விஜய் ஸ்டார் விஜய் இருக்கு.
இல்ல உங்களை ஒதுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதே because பாலிடிக்ஸ்னு சில பேர் சொல்றாங்க, ஒரு சில பேர் சொல்றாங்க ஏன் அந்த ஆங்கரோட போய் உட்காந்து இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னு என்னை கேட்குறாங்கல்ல.
என்ன காரணமா ஒதுக்குறாங்க? ம்.
அது மாதிரி வந்து நீங்க வந்து ஆல்ரெடி ஏன் இதே வந்து விஜயகாந்த் மனைவியே கேட்டாங்க, பிரேமலதா என்ன கேட்டாங்க, நான் அவரோட டெத்துக்கு தான் போனேன், அவங்க கிட்ட போய் நான் உதவியே கேட்கல. என் அல்டிமேட்டிக் சாட்டு என் அன்பு தம்பி அஜித்துக்கிட்டே நான் போய் உதவி கேட்கல.
இப்ப விஜயகாந்தின் மீதான அன்புனால நீங்க அவர் இறப்புக்கு போனீங்க.
அவர் என்ன அதனால நான் சா அவருடைய அந்த அந்த கேப்டன், because captain அவர் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது யார் யாருக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அவர் எப்படி, அவர் ஒரு நல்ல மனிதர், மா மனிதர்னு சொல்லி தான் அவரை டெத்துக்கு போனேன்.
ம்.
நான் இந்த அம்மா கிட்ட போய் நான் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறேன், எனக்கு சாப்பாடு மடி பிச்சை போடுங்களேன் நான் கேட்கல. இதுக்கு அந்த அம்மா கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை கேட்குறாங்க, இவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்க, உங்களுக்கு அறுபது வயசு மாதிரியே தெரியலையே, ஏன் வேலை கொடுக்கல, யாரும் உங்களுக்கு வேலையே கொடுக்கலையா? நான் சொன்னேன் உங்கள் கல்யாண மண்டபத்தில் வேலை கொடுங்க, கேப்டனுக்கு இங்கே கோயில் கட்டியிருக்கீங்கல்ல, காலையில் சாயந்தரம் நான் இதை பெருக்கி தொடச்சி நான் விளக்கு ஏற்றுறேன் அவருக்கு அப்படின்னு. அவங்க அதுக்கு பதிலே சொல்லலை. ஒரு மேனேஜரை கூப்பிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து இவங்களை அனுப்புங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, ஒரு கட்சியிலே நீங்கள் இருக்கணும், அதிமுகனா நீங்கள் அதிமுகவிலே இருக்கணும், நீங்கள் திடீர்னு பிஜேபிக்கு போகிறீங்க, அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, திடீர்னு டிஎம்கேக்கு போகிறேன்றீங்க, ஏடிஎம் கட்சினா ஒரே கட்சியில் நீங்கள் எம்ஜிஆர் பேர் வச்சாரு, புரட்சி தலைவி உங்களை பேச்சாளராக்குனாங்க, நட்சத்திர பேச்சாளரா, அந்த கட்சியிலே இருக்க வேண்டியதானே.
ம்.
திடீர்னு நீங்கள் அவரை குறை சொல்கிறீங்க, இவரை குறை சொல்கிறீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் இந்த நிலைமைக்கு நீங்கள் பிச்சை எடுக்கிறது காரணமே because பாலிடிக்ஸ்னு அந்த அம்மாவே சொன்னாங்க திருவேங்கடம்.
ம். ம்.
ம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் தம்பி.
அப்படியா மேம்? ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் அப்படிதான் நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாம், என்னை ஒதுக்கி என்னை இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னை க கஷ்டப்படுத்த விட்டுருக்காங்கன்னா நான் அந்த அரசியலில் பேசி நான் அழிஞ்சு போனதுக்கு காரணம் அரசியல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ராஜா.
இல்ல, நான் என்ன கேட்குறேன்னா மேம், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வறுமை இருக்கு, நான் ஒரு தெரியாம போய் அந்த இடத்துல அப்படி பேசிட்டேன், மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, கேட்டீங்க.
ம் அதெல்லாம் கேட்டுட்டேனே தம்பி.
நான் என்ன கேட்குறேன், ஒரு உதவி வேணும், வறுமையில இருக்கோம்னா அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது ஒரு அடிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஆனா அரசை எதிர்த்து பேசுறது அப்படிங்கிறது யார சொல்லி இவங்க பின்னாடி பின்புலத்துல யாரோ இருக்காங்கன்னு தானே மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
அதாவது இப்போ இப்போ அரசு அரசை குறை கூறி, அரசை நான் எந்த ஃப்ரீ பஸ் விட்ருக்காரு, எனக்கு மாத்திரை வீடு தேடி மருத்துவம் வருது, அதெல்லாம் நான் ஒன்றுமே குறை சொல்லலையே.
ம் ம் ம்.
நான் அந்த காலத்தில் அம்மா இருக்கும்போது இப்போ இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களையும் டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலினையும் நான் பேசியிருக்கேன் தான்.
ம்.
அவங்க நான் அவங்கெல்லாம் என்னை மன்னிச்சுட்டாங்க.
ம் ம் ம்.
இப்போ இருக்கிற இப்போ நான் அந்த வீடு தேடி மருத்துவம் எனக்கு சுகர் இப்போ இருக்குது எனக்கு. நான் அப்போலோவில் ஆயிரம் ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம். ம்.
சாப்பாட்டுக்கே வெளியில எங்கேயுமோ நான் ஆயிரம் ரூபாய்க்கு எங்கே அப்போலோவில் மருந்து வாங்கி சாப்பிட்றது?
ம் ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு லேடி சொன்னாங்க, அக்கா இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு வீடு தேடி மாத்திரை கொண்டாந்து கொடுக்குது சுகருக்கு, அதை வாங்குங்கன்னாங்க.
ம் ம்.
இந்த இப்போ நான் சென்னைக்கு வந்திருக்கேன், ஃப்ரீ பஸ்ஸில் தான் போகிறேன், அந்த சுகருக்கு மாத்திரையை வாங்கிக்கிறேன்.
ம் ம். ம் ம்.
அரசை நான் குறைய சொல்லலையே, அந்த காலகட்டங்களில் அவங்கள திட்டினேன், அவங்க மன்னிச்சுட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு வேலை கொடுக்கல, இதே சன் டிவியில் இத்தனை சீரியல் போகுது, எனக்கு ஒரு வேலை கொடுக்கலாம்.
ம்
ஒரு லேடி தானேன்னு மன்னிச்சு அவங்க எனக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம், ஆனால் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதிமுக அப்படிங்கும்போது அப்பா எம்ஜிஆருடைய ரசிகராக இருந்திருக்காரு இருந்திருக்காரு.
தொண்டர் பட தலைவர், ம்,
நீங்க ஜெயலலிதாவை ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
நட்சத்திர பேச்சாளர்.
அப்படி இருக்கும்போது அதிமுகல உள்ள தலைவர்களையே ஒரு இரட்டை தலைமையா இருந்தாங்க நீங்க இருக்கும்போது, அவங்களையே எதிர்த்து பேசுறது எப்படி உங்களுக்கு அந்த எண்ணம் வருது?
கண்டிப்பா. அதாவது எதிர்த்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நான் வந்து ஒரு தனி லேடி, எனக்கு புருஷன் இல்லை, புள்ள இல்லை, ஒரு அனாதையா, ஒரு ஒரு தம்பி இருந்தால் நமக்கு, இப்போ நீங்கள் இருக்கீங்க, எனக்கு ஒரு டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, யாருமே இல்லை, ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க எனக்கு ஆள் இல்லை. அப்போ நான் உதவ ஓபிஎஸ் வீட்டில் போய் உதவி கேட்குறேன், பவுன்சரை வச்சு பிடிச்சி வெளியே தள்ளி விட்றாங்க. அப்போ நான் இதை எது இது அது அவங்க பண்ணுறது நியாயன்றீங்களா? அவங்களே ஏற்று பேசுகிறேன்றீங்க நீங்கள்.
அப்படின்னா எடப்பாடி கூட சேர்ந்திருக்க வேண்டியதானே?
எடப்பாடி கிட்ட இவர் தர்ம யுத்தம் நடத்தும் போது ஓபிஎஸ்ட போகாதனால இவங்க இவங்க சசிகலா ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க. அதுக்கு நாங்கள் ப பகடக்காயா எங்களை உருட்டுவாங்களா? கஷ்டம்னு போனால் ஒரு உதவி பண்ண வேண்டியதானே, இல்லைன்னா போன்னு சொல்ல வேண்டியதானே. பவுன்சரை விட்டு கையை பிடிச்சி இழுத்து வெளியில விடுறது.
ம்.
அப்போ நான் ஒரு லேடி, அப்புறம் என் ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துவேன்ல.
அதனால அவங்கள பர்சனல் அட்டாக் எப்படி பண்றது? எனக்கு ஒருத்தங்க உதவி செய்யல, அதனால அவங்க கெட்டவங்கன்னு எப்படி போர்ட்ரே பண்றதுன்னு கேக்குறேன்.
ம் பர்சனலாக ஒன்றும் நான் ஒன்றும் அவங்கள அட்டாக் பண்ணலையே.
ம். அதான் எனக்கு கிடைக்கல, அதனால அவங்க பொதுவாவே கெட்டவங்க அப்படின்னு சொல்லிடுறதா? அரசியல்ல இவங்க பண்ணதே தப்பு அப்படின்னு சொல்லிடுறதா?
ஆஹா, இவங்க பண்ணினது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை.
ம், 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 ம்.
இப்போ நான் வந்து ஒரு பிறந்த நாளைக்கு போகிறேன், ஒரு பிறந்த நாள் அப்படின்னு போகும்போது ஒரு ஒன்று கூப்பிட்டு ஒரு வாழ்த்து சொல்லணும்.
ம்.
மூணு நாள் அலைய விடுறாங்க, மூணு நாளும் ஒரு பொக்கையை தூக்கிட்டு போகிறேன்.
ம்.
அப்போ அவங்க மட்டும் அதை எங்களை வேணும்னு இன்சல்ட் பண்ணி எங்களை பழி வாங்கலாமா?
ம், ம், ம்.
சொல்லிவிட வேண்டியதானே, அந்த அம்மாவை போக சொல்லுன்னு சொல்லிவிட வேண்டியதானே. மூணு நாளாக போய் ஒரு அண்ணங்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குவோம் நிற்க மாட்டோமா? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரோட்லேயே நிற்க வைக்கிறாங்க ஒரு வணக்கம் பண்ணுறதுக்கு ஒரு எடப்பாடி பழனிசாமியை.
ம், ம்.
ஏன் எங்கள் அம்மா இருக்கும்போது, புரட்சி தலைவி இருக்கும்போது காரை நிப்பாட்டி ரெட்டை இலையை காமிச்சிட்டு போவாங்க, சாப்பிட்டாச்சான்னு கேட்டு போவாங்க.
ம், ம்.
அப்போ அம்மாவை விட இவங்கெல்லாம் பெரிய ஆளா?
ம், ம். அப்ப காசுக்காக தான் பாஜகவுக்கு தவுனீங்க.
இல்லை, காசுக்காகலாம் நான் தாவலை.
ம், ம்.
அது வந்து அண்ணாமலை எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் ஒரு ஐபிஎஸ், அவர் அவர் அவருடைய அந்த அந்த யூத்து, அவருடைய நல்ல ஒரு அவர் ஆக்டிவாக இருந்தார்.
ம். ஓ.
அவருடைய அந்த எனக்கு அரசியல் இப்போ இன்றைக்கி அந்த பவர்ஸ் இவரை பிடிக்குது எனக்கு, ஆந்திரா டெப்டி சிஎம், அவங்கெல்லாம் புரட்சி தலைவர் மாதிரி.
ஓகே. ஏன் கேட்குறேன்னா, நீங்க அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு அண்ணாமலை முதல்வர் ஆகணும் அந்த மாதிரிலாம் பேசியிருந்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
அதுக்கு விளக்கம் அளிக்கும் போது அண்ணாமலை நான் அன்னைக்கு தான் பாக்குறேங்கிறீங்க.
அதுதான் உண்மை.
ம்.
அண்ணாமலை அன்னைக்கு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதுக்கு முன்னாலே நான் வர இமேஜ் தெரியுதுன்னா அதுக்கு முன்னாலே நான் வந்து அவ அந்த பையனோட அந்த இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
பார்த்தோன்னே அவர்கிட்ட ஒரு இமேஜ் தெரியுது.
அவர் அந்த டிவியில் வரும்போது அவர் பேசுறது, அவர் எதிர்த்து இப்போ எப்படி புரட்சி தலைவர் அந்த காலத்தில் டிஎம்கேல எல்லாம் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டார், அதெல்லாம் என்னோட ஏஜுக்கு நான் பார்க்கும்போது அண்ணாமலையோடைய அந்த இது ஆக்டிவிட்டி, அவர் அவர் உடைய அடுத்து இவருக்கு இந்த ஒரு மாதிரி ஒரு, நான் அதே தான் ஆந்திராவில் பேட்டி கொடுத்தேன், நெக்ஸ்ட் சிஎம் பவன் பவன் கல்யாண் அப்படின்னு.
ம், ம். ம். ம்.
இப்போ டெப்டி சிஎம் ஆயிட்டாரு.
ம். ஓகே.